Hello friends, welcome to our YouTube channel. நம்ம இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்குறோம்னா வெஜ் ஸ்பெஷல் meal maker தொக்கு பார்க்கலாம், எப்படி செய்யுறதுன்ட்டு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்க்கலாம். Hello friends, Sunday special veg meal maker எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு ஒரு காலி பாத்திரத்தை எடுத்து ஸோ அதில் தண்ணி ஊற்றி அடுப்பு அடித்து வச்சுருங்க. ஸோ அடித்து வச்சோடனே தண்ணி கொதித்த உடனே அதில் கல்லுப்பு கொஞ்சம் போட்டு நல்லா கலந்து விடுங்க. நல்லா கல்லுப்பு கலந்து விட்டோடனே தண்ணி கொதிக்கிறதுக்கு வெயிட் பண்ணுங்கள். ஸோ தண்ணி நல்லா கொதிக்கிற வரைக்கும் அதுக்குள்ளே நீங்கள் சோயாஸை எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ நான் இந்த சோயாஸை தான் யூஸ் பண்ண போகிறேன் வெஜ் மீல் மேக்கருக்காக. ஸ்மால் சைஸ் சோயாஸை இதை எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த கொதிக்கிற தண்ணியில் ஒரு சிட்டிக்கை மஞ்சள் தூள் மட்டும் போட்டு இது பண்ணி விடுங்க. ஏன்னா வந்து கிருமி இருந்தால் அந்த கிருமி எடுக்கிறதுக்காக. இதுக்கு ஒரு 3 சின்ன வெங்காயத்தை எடுத்துக்கோங்க. ஸோ இந்த வெங்காயத்தை பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும்னா அந்த தண்ணி கொதிச்சு வந்த உடனே நீங்கள் உங்களோட சோயாஸை எடுத்து அதில் போட்டு விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நீங்கள் அதில் சோயாஸை போட்டு விட்டு நல்லா சும்மா கரண்டி வச்சு நல்லா கிளறி விடுங்க. ஸோ என்ன ஆகும்னா அந்த சோயாஸ் வந்து அந்த சுடுதண்ணியை நல்லா இழுத்துட்டு அப்படியே கொஞ்சம் பெருசாகிடும் சோயாஸு. இப்போ பார்த்தீங்கன்னாலே தெரியும், நல்லா அந்த சுடுதண்ணியை இழுத்துட்டு நல்லா சோயாஸ் பெருசாக தெரியுதுங்களா? நல்லா அந்த மாதிரி பெருசாக ஆனோடனே கொஞ்ச நேரம் மூடி போட்டு வச்சுருங்க. நல்லா உள்ளே இருக்கிற நம்ம போட்ட எல்லா சோயாஸும் கொஞ்சம் அப்படியே நல்லா தண்ணி இழுக்கணும் சுடுதண்ணி. அதுக்கப்புறம் அதுக்குள்ளே நம்ம என்ன பண்ணிக்கலாம், ஒரு மிக்சி ஜாரில் பொடியாக நறுக்கின தக்காளி, இஞ்சி, பூண்டு இதெல்லாமே போட்டு அரைச்சி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த சோயாஸை ஒரு பாத்திரத்தில் மாற்றி அதை கையில் புழிஞ்சி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் கையில் புழிஞ்ச சோயாஸை வந்து ஒரு ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிட்டு வந்து தனியாக ஒரு பிளேட்டில் போட்டு வச்சுக்கோங்க. நீங்கள் அடுப்பு பற்ற வச்சு ஒரு கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றுங்க ஃப்ரெண்ட்ஸு. ஸோ அந்த எண்ணெய் காஞ்ச உடனே சும்மா கடுகு கொஞ்சோண்டு போடுங்க. நல்லா கடுகு நல்லா பொரிட்டும். அதுக்கப்புறம் சீரகம் போட்டுக்கோங்க. அப்புறம் கடலப்பருப்பு, உளுத்தம் பருப்பு போட்டு நல்லா வதக்குங்க. அதுக்கப்புறம் பச்சை மிளகா வந்து ஒரு 2 பச்சை மிளகா போடுங்க. அப்புறம் தேவையான அளவுக்கு ஒரு கருவேப்பிலை போடுங்க. ஸோ நல்லா போட்டு வதக்கி விடுங்க. வதக்கி விட்டோடனே நம்ம சின்ன வெங்காயம் அந்த வெங்காயத்தை பொடியாக அரிஞ்சு இல்லைங்களா, அந்த பெரிய வெங்காயத்தை போட்டு கொஞ்சம் தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கைவிடாமல் வதக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் வந்து ஃப்ரெண்ட்ஸ் அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும்னா நம்ம ஆல்ரெடி ஸ்பெஷல் பொடி எப்படி செய்யுதுன்னு போட்டிருக்கோம், பெப்பர் மசாலா. ஸோ சீரகம், சோம்பு, அப்புறம் மிளகு எல்லாமே போட்டு மிக்சியில் அரைச்சி அதை வந்து ஸ்பெஷலாக போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் சோயாஸை அரைச்ச சோயாஸும் அதில் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் நம்மளுக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் போட்டு தண்ணி ஊற்றி கொஞ்சம் அப்படியே கைவிடாமல் வதக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வதக்கின உடனே இப்போ தான் நீங்கள் அந்த ஜாரில் அடித்து வச்சிங்களே தக்காளி, இஞ்சி, பூண்டு, அதை அந்த பேஸ்ட்டை இதில் அப்படியே மிக்ஸ் பண்ணி நல்லா கை விடாமல் வதக்குங்க. நல்லா கெட்டியாக பேஸ்ட் ஆட்டம் ஆகிற வரைக்கும் வதக்கிட்டே இருங்க. அது நல்லா பேஸ்டாட்டம் ஆன உடனே உங்களுக்கு தேவையான வெஜ் மீல் தொக்கு ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் டிஃபன் ஐட்டத்துக்கு யூஸ் பண்ணிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இட்லி, தோசை, சப்பாத்தி அந்த மாதிரி யூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங் this video.